ஊடகவியலாளர், மூத்த பத்திரிகையாளர், திராவிட ஆதரவாளர் அப்படிங்கிற 3 போஸ்டிங்கை முழுசா வச்சிருக்கிற தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விவாத நிகழ்ச்சி.
நம்பி ஏறி உட்காந்து அது நேர இன்னொரு இருக்க மூத்திர சந்துக்கு போச்சு. அந்த மூத்திர சந்துக்குள்ள 11 பேருமா 3 மணி நேரம் மூச்சு திணற திணற அடிச்சானுங்க.
சரி விடியா, சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு.
அண்ணே நீங்களாச்சும் எதனாலும் சொல்லி மனசை தேத்தி விடுங்கண்ணே. மத்தியானத்துல இருந்து அதையே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க.
இவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நான் போய் மைக்கு முன்னாடி நிக்கிறேன் தோழர்களே, பேச கூட ஆரம்பிக்கல. ஃபர்ஸ்ட் அங்கேருந்து பேடிஎம் அப்படின்னு சவுண்டு. பேடிஎம் தரோம், அதாவது காசு வாங்கிட்டு பேசுறாங்களாம், பேடிஎம் அப்படின்னு கொச்சைப்படுத்துற மாதிரி.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி கீழே எச்சு துப்பி கொடுத்துருவேன்.
நான் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு சிலருக்கு இதை கேட்கும் போது நகைச்சுவையா இருக்கும். நீங்க அந்த இடத்துல நின்று கற்பனை பண்ணி பாருங்க.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
நான் யார் யாராவது அவமரியாதையா பேசணும்னா, யார் யார் தனிப்பட்ட முறையில பேசணும்னா, நான் என்ன தப்பா பேசுறேன், நான் என்ன பேசவே ஆரம்பிக்கல.
முருகேசன்
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா? சரி, வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, யாரும் கூட்டு வரக்கூடாது.
நான் யார் யாராவது அவமரியாதையா பேசணும்னா, யார் யார் தனிப்பட்ட முறையில பேசணும்னா, நான் என்ன தப்பா பேசுறேன், நான் என்ன பேசவே ஆரம்பிக்கல.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
ஊடகத்தில் தொடரும் பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், மொள்ளமாரித்தனம் இதெல்லாம் இருந்தாலே திமுக அப்படின்றதுல நம்ம ஒன்றும் சந்தேகமே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
போறவன் வரவெல்லாம் மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு முகமுடி கொள்ளக்கார மாதிரி இருக்கா.
ஒருபடி மேலே கொண்டு சென்றிருக்கிறார் திமுக ஆதரவாளர் என்று இருக்கக்கூடிய திமுகவுடைய சொம்பாக இருக்கக்கூடிய.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்ல.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு. பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு,
யார முறைக்கிற?
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் திமுகவுடைய மிகப்பெரிய அண்டாவாக இருக்கக்கூடிய சீப்பு செந்தில் என்கிற பொறுக்கி. இந்த ஊடக பொறுக்கி தன்னை ஊடகவியாளர் என்கிற போர்வையில
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய் உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
முதலமைச்சருடைய போர்ப்படை தளபதிகள், முதலமைச்சருடைய போர்ப்படை தளபதிகள், போர்ப்படை தளபதிகள், இந்த பகுதி கழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் அண்ணன் சேகர் பாபுவினுடைய தீவிர இங்க நூற்றுக்கணக்கில் வந்து வெளியில நின்றுருக்காங்க, எனக்கு தெரியாது. நூற்றுக்கணக்கில் அவங்க வெளியில நிக்கிறாங்க, எனக்கு தெரியாது. இப்ப நாங்க காத்திருக்கிறோம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இப்ப நாங்க காத்திருக்கிறோம்.
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
யாருக்காக காத்திருக்கிறோம்னா, உள்ளே சப்தமிட்டு ஒரு 10 பேர் சேர்ந்தவங்க வீரத்தை காட்டினாங்கல்ல, அந்த வீரத்தை அவர்கள் வெளியில் காட்ட வேண்டும்.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆஃப் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவார்.
இவன் ரோட்ல நடந்து போனா 4 பேர் திரும்பி பார்க்க மாட்டான். இவன் கூலி ஆட்கள் யாரை கொண்டு வரான்னா, நம்ம பேட்டை ரவுடி சேகர் பாபுவோடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய பொறுக்கிகள், காலிகள், இந்த திமுக ரவுடிகள், இவங்களையெல்லாம் கூட்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு
போன போட்டு சேகர் பாபுன்னு உன் தம்பியை தாறுமாறா பேசி விட்டாங்கன்னு என் மனசே நொந்து போச்சுன்னு, என்ன பார்த்து பேடிஎம் கரோ 200 ரூபான்னு சொல்லிட்டாங்கன்னு. சொன்ன உடனே நீ அழாத விடு, கண்ணீரை தொட, நான் இப்ப அனுப்புறேன் என் கழக குஞ்சுகளன்னு சொல்லி மொத்த பேரையும் இறக்கியிருக்காப்புல. இறக்கி எஸ் ஏ சூர்யாவும் அந்த சொன்ன பையன், அவன் பாஜகவோட பையன் சொல்லப்படுது, அந்த பையன் வந்து அவனை அடிச்சு சட்டையை கிழிச்சு எஸ் ஏ சூர்யாவையும் அவமானப்படுத்தி எல்லாரையும் வந்து ஒரு கலவரத்தை தூண்டும் நோக்கத்தோட செந்தில்வேல் செயல்பட்டு இருக்காராம். இங்க செந்தில்வேலுக்கு சப்போர்ட்டா I support Senthilvel. யார்? ஜோதிமணி.
வெளியில வாடா, உன்னை என்ன பண்ற பார் அப்படின்னு மிரட்டுறான். உதார் விடுற அளவுக்கு இவன் போறான் அப்படின்னா நீங்க யோசிச்சுக்கோங்க, இந்த பொறுக்கி எல்லாம் ஊடகவியாளரா?
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
அதனால் இவன் சில ஆபாசமான கெட்ட வார்த்தைகள், அது என்ன கருணாநிதினு சொன்னானா ஸ்டாலின்னு சொன்னானான்னு தெரியல. அப்படியே இவர் பெரிய மானஸ்தரான். இவர் இன்பநதி மூத்திரத்தை குடித்து வாழற நாயினி.
கோடானு கோடி திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளின் உயிர் துடிப்பு, தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு.
இங்க பாரு, காலம் கிரதம் நிறுத்திக்க, கருத்து பேசிட்டு இருந்த கடுப்பாயிருவாமா. போய் யானை குள்பாடு கூட்டி போய.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வாழ்நாள் முழுக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த விழாவிற்காக.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
அருகிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் அவர் செய்யக்கூடிய பணிகள், அவருடைய உழைப்பு, அவருடைய எளிமை, அதெல்லாம் அருகிலிருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
இதுக்கு பேரு வாரிசு அரசியல் அப்படின்னு யாராயினும் சொன்னார்கள் என்றால் நான் மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்லுகிறேன், எங்களுக்கு இந்த வாரிசு அரசியல் தான் வேண்டும் வேண்டும் வேண்டும். காரணம், அவர் பெரியாரின் கொள்கை வாரிசு.
மனுஷனா மானரோசம் வேணும், ஆமா இல்ல?
அது மனுஷனுக்கு தானே. வாங்க.
வாரிசு அரசியல் அப்படின்னு யாராயினும் சொன்னார்கள் என்றால் நான் மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்லுகிறேன், எங்களுக்கு இந்த வாரிசு அரசியல் தான் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அதனால இந்த கொள்கை வாரிசு தான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுல மகிழ்ச்சி.
டேய் டேய், இப்ப எவன்டா எச்சக்காரி துப்புனது?
நான் தான்ல.
அட நீ இல்லப்பா, ஓ வாய் நாத்த எனக்கு தெரியாதா?
நீ எல்லாம் வந்து பெரிய மானஸ்தம் மாதிரி என்ன பெரிய அப்படியே ஒரு பில்டப் கொடுக்குற.
அண்ணன் ஏழுமலை அண்ணன்லாம் எனக்கு, நான் அன்னைக்கு அவரை பார்த்து கூட ஒரு நாள் தான் பார்த்தேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு,
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே மாண்புமிகு துணை முதலமைச்சர்.
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா பேப்பயல.
செந்தில்வேல் வந்து நிலகொண்டு சாமியார் அளவுக்கு நான் யார் தெரியுமா, 100 பேரை இங்க நான் இறக்கி காட்டணுமா அப்படின்னு சொல்லி சென்னையில சாதாரணமா ஒரு கோவப்பட்டா பேசக்கூடிய ஒரு வார்த்தையை பொது மேடையில, யார் இவர் பத்திரிகையாளர்,
யார் இவனா? ஆமா.
இவர் ஊடகவியலாளர், தொலைக்காட்சியில வேலை பார்த்தவர்.
ஏண்டா எருமாடு அறிவு கெட்டவனே, முட்டா பயலே, சோறு திங்கிறியா வேற திங்கிறியா?
தேவையில்லாத வார்த்தை பேசுறாங்க.
அடிச்சு மண்டண்டே உடைச்சு.
இவர் வந்து சமூக நீதி, இந்த சாதி ஒழிப்பு, இந்த பெண்ணியம், இந்த இதெல்லாம் குறித்து கரைச்சி குடிச்சவர். இவர் வந்து நாகரிகமா பேசணும், கண்ணியமா பேசணும் அப்படின்னு தன்னுடைய தொலைக்காட்சியில் உட்கார்ந்து பாடம் எடுக்கக்கூடியவர். இவர் அங்க வந்த சத்தத்திற்கு பதிலளிச்சு இருக்காப்ல. இதை மேடையில பேசின உடனே எதிர்த்தரப்பு கத்துறாங்க.
நடத்த விட மாட்டாங்க. இல்ல இல்ல, நடத்த விட மாட்டாங்க.
நீங்க பேசுங்க.
மாட்டாங்க, நான் சொல்றேன். இல்ல, நான் இந்த அரங்கிலிருந்து வெளியேறுகிறேன்.
இல்ல, வேண்டாம்,
இல்ல, நடத்த விட மாட்டாங்க.
நான் அதுக்கான பொறுப்பை அந்த கண்ணியத்தை
அந்த கூட்டம் கண்ணியமான கூட்டம் இல்லை.
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
ஏங்க, பில்கிஸ் பானு கருவத்தை கண்ணியத்தை
நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க. நான் இப்ப கோரிக்கை வச்சிருக்கேன். இல்ல கோரிக்கை வச்சிருக்கேன். அந்த கோரிக்கைக்கு
இல்ல, எனக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கு. நான் எனக்கு இல்ல, நீங்க உட்காருங்க பாலா, நீங்க உட்காருங்க. எனக்கு தெரியும்.
முதல் சுற்று பேசுங்க. அடுத்த சுற்றுல அப்படி ஒரு குறைகள் ஏற்பட்டா
எந்த இடத்துல நான் கோபப்பட முடியாது.
இல்ல நீங்க பேசுங்க.
எனக்கு எனக்கான தன்மானம் முக்கியம். எனக்கான டிக்னிட்டி.
அந்த அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க பேசுங்க.
எனக்கு எனக்கான தன்மானம் முக்கியம். எனக்கான டிக்னிட்டி.
நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு தான்
நான் மன்னிப்பு கேட்கிறேன். இல்ல இல்ல, நான் மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க இல்ல இல்ல நீங்க பேசுங்க. இல்ல நீங்க பேசுங்க. அதுக்கப்புறம் இல்ல இதற்கு மேல அந்த சிக்கல்
டிஎம்கே வந்தா அப்படிதான் பேசுவாங்க.
முதல் சுற்று பேசி போவோம். வாங்க வாங்க செந்தில் வாங்க வாங்க.
இவனுக்கு எதுக்கு 6 லட்சம் 7 லட்சம் என்று டிஐபிஆரிலிருந்து மாதம் செல்கிறது? எனக்கு வரக்கூடிய தகவல் 15 லட்சம் என்று சொல்கிறார்கள் மாதம்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா. 15 லட்சம்.
இப்போ 6 லட்சம் 7 லட்சம் கூட ஒரு குறைந்தபட்ச அளவாக வச்சுப்போமே. இந்த 7 லட்சத்தை எங்கள் பணத்தை எடுத்து இந்த நாய் உனக்கு கூவுறதுக்கு நீ ஏன் கொடுக்குற? ஏதாவது ஊர்பட்ட பணத்தை நீ கொள்ளையடிச்சு வச்சிருக்கியே, உன் கேடுகட்ட கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், இதெல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களே, அதுலேருந்து எடுத்து கொடுங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.